Sunday ஸ்கூலுக்கு லீவ் விட்றாங்க, ஆஃபீஸ்க்கு லீவ் விட்றாங்க, வீட்டில் வேலை பார்க்குற எங்களுக்கு என்னைக்காவது லீவ் விட்றாங்களா? ஒரு நாள் லீவு கிடையாது. சண்டேனாலும் மண்டேனாலும் எல்லா டேவும் நாங்கள் வேலை பார்த்து தாங்க ஆக வேண்டி இருக்குது. ஒரு நாள் லீவு கேட்டால் யாராவது தராங்களான்னு பாருங்கள். ச்சே, இந்த கமுரல் அண்ணன் யாருக்கிட்ட போங்க போய் சொல்கிறது? உங்ககிட்டயாவது சொல்லிக்கிறேன், இதே பிரச்சனை உங்களுக்கு இருக்குதான்னு சொல்லுங்கள். ஒரு நாள் நம்ம லீவ் போட்டால் வீடே தலைகீழாக மாறிடும். அதை திருப்புறதுக்குள்ளேயும் ரெண்டு நாள் ஆகிப்போம். அதனால் லீவே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வேலை பார்க்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய பெண்கள் தாங்க. அவங்களுக்கு தாங்க ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிடணும். இன்றைக்கி காலையில் அப்படி தாங்க அலாரம் வைக்காமலே ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். Sunday அப்படிங்கிறத மறந்தே போயிட்டேன். கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவில்லையா அப்படிங்கிற மாதிரி காலையில் எந்திரிச்சு சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதிய லஞ்ச் வந்து இப்படி தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு லஞ்சுக்கு பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ், ரொட்டி, அதே மாதிரி பருப்பு குழம்பு, கூடவே ஒரு எக்கு கொடுத்தேன். அது கூடவே கேரட்டு, பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணியிருந்தேங்க. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா தானே தெரியும் என்ன காய்கறி கெட்டு போகிற கண்டிஷனில் இருக்கோ, அதை டக்குன்னு முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணியாச்சு.